நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அறிவியல் ஜோதிடம் ஆன்மீகம் என்ற தொடரில் அடுத்த பகுதி. இந்த பகுதியில் முருகர் காவடி என்கிற முருகரையும் காவடியையும் பிரிக்க முடியாது என்கிற அளவுக்கு பல ஆயிரம் ஆண்டுகளாக பல கோடி மக்கள் காவடி எடுத்து வழிபடுகின்றனர். இந்த காவடி எடுக்கும் பழக்கத்தை எங்கே தொடக்கினார்கள் என்பதற்கு ஒரு புராண கதை ஒன்று உண்டு. அதாவது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இமயமலையிலிருந்து சிவன்மலை, சக்திமலை என்று இரண்டு மலைகளை இடும்பன் என்கிற அசுரன் தூக்கி கொண்டு தென் திசைக்கு வந்தான். அதாவது சிவன்மலை, சக்திமலை என்பதை கிட்டத்தட்ட இமயமலையிலிருந்து தென் திசைக்கு தூக்கி கொண்டு வந்தான் என்பதுதான் இந்த புராணத்தின் முக்கிய கரு. அப்படி தென் திசைக்கு தூக்கி கொண்டு வந்த அசுரன் தெற்கே ஓரிடத்தில் மலைகளை இறக்கி வைத்துவிட்டு இளைப்பாறினான். அந்த இடத்திலிருந்து மீண்டும் தோளில் தூக்க முயன்றபோது அந்த இடத்திலிருந்து அசைக்கக்கூட முடியவில்லை என்பதுதான் அந்த புராண கதை. அப்பொழுது இடும்பன் அந்த மலையை மேலே பார்க்கும்பொழுது மலைக்கு மேலே முருகர் நின்று கொண்டிருந்தார் என்று அந்த புராண கதை வருகிறது. முருகருக்கும் அந்த இடத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு ஏற்படுத்தி விட்டார்கள். அந்த இடத்துக்கு இன்றும் பழனி என்று பெயர். பழனியின் நேர் உச்சியில் முருகர் நின்று கொண்டிருந்தார் என்பது. அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி மகர ராசியில் செவ்வாய் கிரகம் உச்சம் பெறுகின்ற பொழுது அது பூமிக்கு மிக மிக அருகில் வரும் பொழுது அந்த செவ்வாய் கிரகத்தின் ஈர்ப்பு விசையால் பூமிக்கு மிகவும் அருகில் இருக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட டைம் நேரம் தவிர மற்ற நேரங்களில் அதே செவ்வாய் கிரகம் பூமியிலிருந்து தொலைவில் இருக்கும். அந்த வாய்ப்பு ஏறக்குறைய 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏற்படும். அவ்வாறு இருக்கும் பொழுது வேறு சில வெளியீர்ப்பு விசை சக்திகளும் இணைந்துவிட்டால் ஒரு வெளியீர்ப்பு விசையால் குன்றுகள் மேலே இழுக்கப்படுகின்றன என்பது அந்த நாளில் வாழ்ந்த தமிழர்கள் கண்டறிந்து சொன்ன அறிவியல். அதாவது நம் உலகை இயக்கும் இரண்டு மிகப்பெரிய சக்திகள், ஒன்று மைய ஈர்ப்பு விசை, புவி மைய ஈர்ப்பு விசை, வெளியீர்ப்பு விசை என்று இரண்டு விசைகள் இந்த பூமியில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பூமியில் மட்டுமல்ல, ஒவ்வொரு அணுக்களிலும், ஒவ்வொரு உயிரினங்களிலும், ஒவ்வொரு இயக்கத்திலும் பிரபஞ்சம் முழுவதும் இந்த சக்தி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி இயங்குகிற அந்த சக்தியை கிட்டத்தட்ட இரண்டு சக்திகளை கொண்டுதான் நம் வாழ்க்கையில் சொல்லப்படுகின்ற எல்லா நன்மை தீமைகளையும் கையாளுகிறார்கள். அதாவது மேலே தூக்குகிற சக்தி வெளியீர்ப்பு விசை என்பது கிட்டத்தட்ட அருள் என்றும், கீழே இழுக்கின்ற சக்தி புவி மையீர்ப்பு விசை என்பதை அதாவது நம்முடைய பாவங்கள் கஷ்டங்கள் என்றும் அதை வகைப்படுத்தி விட்டார்கள். அதாவது ஒருவனுடைய வாழ்க்கையில் முன்னேற நினைக்கும் பொழுது அவனை மேலே செல்ல விடாமல் கீழே இழுத்து கொண்டிருப்பது ஒரு சக்தி. அந்த ஆற்றல் ஒருவனை முன்னேற விடாமல் தடுக்கும் பொழுது அவனால் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் கீழ் நோக்கி இழுக்கப்படும் பொழுது, கிராமங்களில் சாதாரணமாக சொல்வார்கள், கிராமங்களில் அல்ல எல்லாருமே சொல்வதுதான், சாண் ஏறினால் முழம் சறுக்குகிறதாம். ஏறினது ஒரு சாண் என்றால் சறுக்குவது ஒரு முழம். அதாவது ஒரு மடங்கு முன்னேற காலடி எடுத்து வைத்தால் இரண்டு மடங்கு கீழே இறங்கி விடுகிறோம் என்று. அப்படியானால் தொடர்ந்து எங்கே போய் நிற்கும்? அப்படிப்பட்ட நிலையில்தான் வாழ்க்கையில் கடன், நோய், பகை, கடன் மற்ற எல்லாம் உருவாகி விடுகிறது. ஒருவன் அதள பாதாளத்துக்கு சென்று விடுகிறான் என்று அதன் பொருள். அவ்விதம் புவி மைய ஈர்ப்பு விசை ஒருவனை மேலே செல்ல விடாமல் தடுக்கிறது. ஆனால் நம் உடம்பில் இந்த ஒரு சக்தி மட்டும்தான் இருக்கிறது என்றால் நாம் கல் மண் மரம் போல இருந்த இடத்தை விட்டு அசையாமல் தான் அப்படியே இருப்போம், கிடப்போம். ஆனால் அங்கே ஒரு உயிராற்றல், அங்கே ஒரு ஜீவசக்தி, அங்கே ஒரு ஆகாய சக்தி வெளியீர்ப்பு விசையாக இருப்பதால் நம்மை இயங்க வைக்கிறது. ஆடுகிறோம், பாடுகிறோம், துள்ளுகிறோம், நடனம் ஆடுகிறோம் என்றெல்லாம் உயர்ந்த நிலைக்கு நம்மை கொண்டு போவது அந்த மேல்நிலை சக்தி தான். அந்த மேல்நிலை சக்தியை முன்னோர்கள் அடையாளம் காட்டத்தான் இந்த வெளியீர்ப்பு விசை என்பதை தொடர்ந்து காட்டி வந்தார்கள். அதாவது இன்னமும் விஞ்ஞானம் நம்பாத ஒரு பெரிய விஷயம் இதுதான். பூமியில் நிலக்கண்டங்களை மேலே தூக்கியது, நிலக்கண்டங்களை உடைத்து பிரித்து தனித்தனி கண்டங்களாக்கியது, பூமியினுடைய பகுதிகளில், அதாவது இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதுக்கும் இது பொருந்தும். வெளியீர்ப்பு விசை ஆங்காங்கே குன்றுகள், மலைகள் மற்றவற்றை உருவாக்கியது. அதில் மிகப்பெரிய மலை தொடர் என்பது இமயமலை ஆகிவிட்டது. அந்த இமயமலை உருவாவதற்கு முன்பு உருவானது விந்திய மலை. அதை விட முன்னாடி உருவானது தெற்கே உள்ள மலைகள். இங்கே ஒரு கருத்தை நமது தமிழர்கள் சொன்னதை பிற்காலத்தில் வந்தவர்கள் தலைகீழாக திருப்பி வைத்து விட்டனர். அதாவது உலகத்தின் முதல் முதலில் நிலங்கள் தோன்றி, நிலக்கண்டங்கள் தோன்றி, கல் மண் தோன்றி, மெல்ல அவைகள் சின்ன சின்ன மேட்டு நிலங்கள் குன்றுகளாக மேலே தூக்கப்பட்டு அதன் பிறகுதான் மெல்ல மெல்ல பெரிய பெரிய மலைகள், மலைத்தொடர்கள் உருவாயின. அப்படி முதன் முதலில் தோன்றிய மலைகள் எல்லாமே தெற்கில் தான் தோன்றின. அதாவது பூமத்திய ரேகையை ஒட்டிய பகுதியில் தான் தோன்றின. அதற்கு பிறகுதான் பூமி வடதுருவம் கீழே சாய சாய கொஞ்சம் கொஞ்சமாக இந்த புவியீர்ப்பு மையம், வெளியீர்ப்பு மையம் இடம் மாறத் தொடங்கி வடக்கே நகர ஆரம்பித்து தெற்கிலிருந்து மலைகள் வடக்கே உயர்ந்து கொண்டே சென்றன. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை என்பதுதான் இடும்பன் தூக்கி கொண்டு வந்த மலை தொடர் என்பது அதனுடைய பொருள்.
வடக்கிலிருந்து தெற்கே வரவில்லை, அதாவது தெற்கிலிருந்து தான் வடக்கே சென்றார்கள். அதாவது வடக்கே அந்த சக்தி ஒவ்வொரு மலைகளையும் உருவாக்கி கொண்டு சென்றது, மேலே தூக்கி கொண்டு சென்றது. இது இயற்கையாக நிகழ்ந்த ஒரு நிகழ்வு. அதை ஒரு புராண கதையில் ஒரு அசுரன் தூக்கி கொண்டு வந்தான் என்று சொல்லிவிட்டார்கள். அதாவது நன்கு கவனியுங்கள், தெய்வ கதைகள் அத்தனைக்கும் பின்னால் ஒரு அசுரன் இருப்பான். எல்லா கதைகளிலும் உண்டு. எல்லா கதைகளிலும் சில அசுரர்களை தெய்வங்கள் சம்காரம் செய்ததாகவும் ஒரு கதை இருக்கும். ஆனால் இதுவரை எந்த அசுரனும் அழிக்கப்படவில்லை. அசுர சக்தி என்பது இன்றளவுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த அசுர சக்தி என்பது புவி மைய ஈர்ப்பு விசை, மற்றொன்று வெளியீர்ப்பு விசை. இந்த வெளியீர்ப்பு விசை தான் இவ்வளவு பெரிய மலைகளை தூக்கியது. இன்று வரை மண்டையை போட்டு குடைந்து கொண்டிருக்கிறார்கள். யார் இந்த மண்ணையெல்லாம் இவ்வளவு பெரிய மலைகளை கொண்டு வந்து கொட்டி குவித்தது? எங்கோ வேற்று கிரகங்களிலிருந்து யாரோ வந்தார்கள். அவர்கள் இவ்வளவு பெரிய மலைகளை எல்லாம் கொண்டு வந்து கொட்டி வைத்து விட்டு போனார்கள். அதாவது பசிபிக் கடலில் இருந்து மண்ணை எடுத்து வந்து இமயமலையை உருவாக்கி விட்டு போனார்கள் என்றெல்லாம் விபரீத கற்பனைகளை எல்லாம் செய்கின்ற விஞ்ஞானிகள் நம் நாட்டில் இருக்கிறார்கள். நம் நாட்டில் இல்லை, உலகளவிலேயே இருக்கிறார்கள். ஆனால் இந்த வித குழப்பங்கள் இல்லாத ஒரு காலகட்டங்களில் ஆதி தமிழர்கள் வெளியீர்ப்பு விசை என்பது தெள்ளத் தெளிவாக கண்டுபிடித்தார்கள். இது இங்கே மட்டுமல்ல, இன்னும் பல கதைகளில் உண்டு. ஆயிரக்கணக்கான அறிவியல் குறிப்புகளை ஒன்று சேர்த்தால்தான் ஒரு தெய்வ உருவம் கண்ணுக்கு தெரியும். ஆக தெய்வம் என்பது உருவகப்படுத்தப்பட்ட ஒன்று. அந்த சக்திகள் இருக்கின்றன என்பது உண்மை. அந்த சக்திகள் மனிதனை இயக்குகின்றன என்பதும் உண்மை. அந்த அடிப்படையில் தான் இன்று வரை தெய்வங்கள் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதாவது நல்லது நடந்துவிட்டால் அது தெய்வத்துக்குரியது என்றும், ஏதாவது குறைகள் நடந்துவிட்டால் அது அசுர சக்தி என்றும் பேசுவது வழக்கமாகிவிட்டது. இந்த இரண்டும் உலகம் உள்ள வரை இருந்து கொண்டு தான் இருக்கும். அந்த அசுர சக்தி என்பது நம்மிடத்தில் இருக்கிறது. அதாவது நம் உடம்புக்குள்ளேயே இந்த இரண்டு சக்திகளும் இருக்கின்றன. இந்த சக்திகளை எல்லாம் நாம் எப்படி இயக்குகிறோம் என்பதை பொறுத்துதான் இதை நமது முன்னோர்கள் கையாண்டார்கள். அதாவது மலைக்கு மேலே Kavadi தூக்கி கொண்டு செல்வது இடும்பனையை முன்னுதாரணமாக வைத்து ஆரம்பித்தார்கள் என்றும், Kavadi தூக்கி கொண்டு மலையேறுவது என்பது இந்த மலைகளை உச்சியில் சென்று ஏறி இறங்கும் பொழுது உடம்பில் ஒரு விதமான பலம் உண்டாகிறது. அதாவது உடம்பு நிறைய பிராணவாயுவை சந்திக்கிறது. அதன் விளைவாக உடம்பு லேசாகி பல முன்னேற்றங்கள் நடக்கின்றன என்பதுதான் அதன் தாத்பரியம். ஆக இவ்விதமாக இந்த இரண்டு சக்திகளை அடையாளம் காட்டத்தான் நமது முன்னோர்கள் இவ்வித புராண கதைகளை சொல்லி வைத்தார்கள். ஆக இடும்பன், சக்திமலை, சிவன்மலை என்ற இரண்டு மலைகளை வடக்கே இருந்து தெற்கே தூக்கி வந்தான் என்பது சொல்லப்பட்ட கதை. ஆனால் மலைகள் தெற்கே முதலில் உருவாகி பிறகுதான் மெல்ல மெல்ல வடக்கில் உருவாகத் தொடங்கின. அதாவது தொடர்ச்சி மலை மெல்ல மெல்ல திருவண்ணாமலை, திருப்பதி மலை, அதுக்கு பிறகுதான் விந்திய மலை, அதன் பிறகுதான் இமயமலை என்று உருவானது. அவ்வளவு பெரிய ஈர்ப்பு விசை என்பது இன்னமும் நம்முடைய எல்லோருடைய வாழ்க்கையிலும் அது பங்களிப்பை செய்கிறது. அந்த வெளியீர்ப்பு விசை ஒருவனை கை தூக்கி விட்டால் அவன் மிகப்பெரிய கோடீஸ்வரன் அளவுக்கு உயர்ந்து விடுகிறான். இதுதான் இது. இந்த அமைப்பை தான் எல்லோரும் தெய்வாம்சமாக கொண்டாடுகிறார்கள். இவை பற்றி நிறைய விளக்கங்களோடு சொல்ல வேண்டும். அதை அடுத்த பகுதியில் இதை எப்படி அந்த வெளியீர்ப்பு விசை சக்தியை நம் உடம்பில் பதிவு செய்வது என்பதை பற்றியும் சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம். திருமழிசை அறிவியல் ஜோதிட நிலையம், ஜோதிட குரு சு. சம்பையா. நன்றி.